வணக்கம் மக்களே, welcome to Nila soru YouTube channel. நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் அந்த பெல் ஐக்கானை டச் பண்ணுங்கள்.
வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி என்னென்னா egg fried rice. Fried rice பொடி இல்லாமையே நம்ம எப்படி வீட்டிலேயே செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு கடாயில் ஆயில் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதையும் சோம்பு சேர்த்துக்கலாம். சோம்பு நல்லா பொரியட்டும். பெரிய வெங்காயம் கருவேப்பிலை தழை சேர்த்து நல்லா வணக்கி விட்டுறலாம். அடுத்தது ரெண்டு வரமிளகாய் காம்பு நீக்காமல் எடுத்துக்கலாம். ஏன்னா காம்பு விதை விழுந்துச்சுன்னா குழந்தைக்கு வந்து எடுத்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப சிரமப்படுவாங்க. இந்த காரமே போதும் நம்மளுக்கு. நம்ம எந்த ஃப்ரைட் ரைஸ் பொடியும் சேர்த்த போகிறது கிடையாது. செம்ம டேஸ்ட்டாக வரப்போகுது. அதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ முட்டை வந்து ஒரு மூணு முட்டை உடச்சி நான் சேர்த்த போகிறேன். நல்லா கலக்கி விட்டுட்டு சேர்த்துக்கோங்க. இதையும் நல்லா வணக்கி விட்டுறலாம். குட்டீஸ் பார்த்திங்கன்னா எக் ரைஸ் வந்து நான் விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கும்போது வந்து நம்ம எந்த ஒரு மசாலாவும் நம்ம சேர்த்த போகிறது கிடையாது. வீட்டில் இருக்கிற பொருளை வச்சே நம்ம செஞ்சிடலாம். டிஃபன் பாக்ஸ் கம்பல்சரி காலியாகி தான் வரும். நம்ம சேர்க்க போகிற பொருள் என்னென்னா குருமிளகுத்தூள். மிளகுத்தூள் மட்டும் போட்டு ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கோங்க. சாதத்தை நம்ம ஆற வச்சு சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுடலாம். இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா கலந்து விடுங்க.
ஒரு சம்படம் இருக்கும் பாரு.
ஃபைனலாக மல்லித்தழை சேர்த்துடலாம். மிளகா ஃப்ளேவரும் இறங்கியிருக்கும், பெப்பரோட ஃப்ளேவரும் இறங்கியிருக்கும். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நம்மளுடைய பாரம்பரியமே வந்து குருமிளகு தான். குருமிளகு சேர்த்தும் போது வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. முட்டை ஸ்மெல் டிஃபன் பாக்ஸில் இருக்கக்கூடாதுங்கிறக்காக தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கிறோம். நமக்கு இப்போ எக் ரைஸ் ரெடி ஆயிடுச்சு. நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.